Hi friends, welcome to Ennulagam VCR channel. இந்த வீடியோவில் நாம் mini burger சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு இப்போ பர்கர்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி குட்டியாக எப்படி செஞ்சு கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். அதனால தான் இது சேர்க்க சொன்னேன். இப்போ இதில் நாம் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு இது நல்லா வதங்கட்டும். இது இப்போ பாதி அளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நாம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சேர்த்தா சரியாக இருக்கும். கடைசியாக நீங்கள் உப்பு சரி பார்க்கும்போது திகையலைன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அப்புறமா 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா இல்லைன்னா நீங்கள் சிக்கன் மசாலா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். சேர்த்துட்டு இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நாம் ஒரு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மசிச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை வந்து இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணின அப்புறமா இதில் ஒரு முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். இதை ஒரு சைடில் ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வரட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நாம் இந்த மசாலா கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். இது மாதிரி கொஞ்சம் நேரத்துக்கு அதை நம்ம லைட்டாக வரட்டிடலாம். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை நாம் அந்த மசாலா கலவை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்ட அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அவ்வளோதான், நம்ம மசாலா மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதே பேனில் நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் நம்ம கடையிலேருந்து பன் இருக்கும் இல்லையா, அந்த பன்னு தான் நான் வாங்கியிருக்கேன். அந்த பன்னை வாங்கி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதோட மேல் பக்கத்தை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இந்த பன்னை வந்து கொஞ்சமாக கிறிஸ்பி ஆகணும், அதுக்காக ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இதை இப்போ நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம அடிப்பக்கம் இருக்குல்ல, நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பன்னு, அதில் வந்து கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு முட்டை மசாலா மிக்ஸை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி பரப்பி விட்டுடலாம். இதில் நீங்கள் வெள்ளரிக்காய், தக்காளி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் அது எதுவும் இன்றைக்கி சேர்க்கலை. ஒரு சீஸ் ஸ்லைஸ் மட்டும் சேர்க்க போகிறேன். ஸோ நம்ம சிம்பிளாக எப்படி பண்ணலான்னு தான் பார்த்துட்ருக்கோம். இது கூடவே நீங்கள் லெட்யூஸு, அந்த தக்காளி எல்லாமே சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம மேல் பக்கம் வந்து லைட்டாக வந்து கிறிஸ்பியாக்கி எடுத்தோம்ல, அதை வந்து சேர்த்துடலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்த அப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருக்க பன்னை வந்து இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துடலாம்.
இது ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து சூடு பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. அந்த சீஸ்லாம் உருகி சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நம்மளோட டேஸ்டியான mini burger இப்போ ரெடி ஆகிடுச்சு. கடையில் போய் தான் இது வாங்கி சாப்பிட்ணுன்னு இல்லை, இந்த பன்னே நம்ம வீட்டில் செஞ்சு இன்னும் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். கிட்ஸ்லாம் ஸ்கூல்லேருந்து வந்ததும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க ஆசைப்பட்டு கேட்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பர்கர் வேணும்னா கடையில் தான் போய் சாப்பிடணும்னு இல்லை, இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கூட சாப்பிடலாம். இந்த சிம்பிளான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை இது வரைக்கும் subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.